Kiramathu parampariyam நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இப்போ ஆடி தபசுக்கும் சங்கரன் கோவிலுக்கும் என்ன தொடர்பு அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ பார்ப்போம். அந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒரு ஒரு வீடியோவும் உங்களுக்கு தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஆடி மாதம் நடைபெறுகிற திருவிழாக்களில் ஆடி தபசு திருவிழாவும் ஒன்றாகும். உலகில் உள்ள சிவன் கோயில்கள் அனைத்திலும் ஆடி தபசு விழா நடைபெறுகிறது. சங்கரன் கோவிலுக்கு மட்டும் என்ன சிறப்பு? எதனால் ஆடி தபசு திருவிழா சங்கரன் கோயிலில் முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது என்று பார்ப்போம். சக்தியும் சிவனும் ஒன்றுதான் என்று கூறுவதைப் போன்றே சங்கரனும் நாராயணனும் ஒன்றே என்று கூறுவதுதான் ஆடி தபசு விழாவின் நோக்கமாகும். சங்கரனாகிய சிவபெருமானும் நாராயணனாகிய பெருமாளும் ஒன்றேதான் என்பதை உலகிலுள்ள மக்களுக்கு கோமதியம்மன் மூலமாக சிவபெருமான் ஆடி பௌர்ணமி தினத்தன்று தரிசனம் அளித்த காட்சியே சங்கர நாராயண வடிவமாகும். இந்நாளே ஆடி தபசு என்று அனைத்து சிவன் கோயில்களிலும் நடத்தப்படுகிறது. அதையடுத்து ஆடி தபசு நடைபெற இருப்பதை அடுத்து சங்கர நாராயணனை தரிசித்து வாழ்வில் மேன்மை பெறுவோம். ஒரு சமயம் அன்னை பார்வதி தேவியிடம் சிவபெருமான் பெரியவரா, விஷ்ணு பகவான் பெரியவரா என்று இரண்டு தேவர்கள் வந்து தங்கள் சந்தேகத்தை தீர்த்து வைக்கும்படி கூறினர். அதை கேட்ட அன்னை சகோதரனுக்காக பேசுவதா, கட்டிய கணவருக்காக பேசுவதா என்று பரிதவித்து அதற்கான தீர்வை சிவபெருமானே தெரிவிக்கும்படி வேண்டினார். அதை கேட்ட இறைவன் இதற்கான விடை தெரிவிப்பதற்கு நீ புன்னைவனத்தில் தவம் செய்து வா, தகுந்த நேரம் வரும்போது உனக்கு அதற்கான விடை தெரிய வரும் என்றார். அதை அடுத்து அன்னை பார்வதி கோமதி என்ற பெயரில் பூலோகத்தில் புன்னைவனங்கள் நிறைத்த சங்கரன் கோவில் என்று தற்போது அழைக்கப்படும் பகுதியில் கடும் தவம் செய்ய வந்தாள். அரியும் அரனும் ஒன்றே என்பதை உலகிற்கு உணர்த்த விரும்பிய கோமதி அம்மன் சங்கரநாராயணர் தரிசனம் வேண்டி சிவபெருமானை நோக்கி ஒற்றை காலில் சங்கரன் கோவில் தலத்தில் தவமிருந்தாள். அதை அடுத்து கோமதி அன்னையின் தலத்தை கண்டு மகிழ்ந்த சிவபெருமான் அன்னையின் கோரிக்கையை நிறைவேற்றும் வகையில் சங்கரநாராயணனாக ஒரு ஆடி பௌர்ணமி அன்று சங்கரன் கோவிலில் காட்சியளித்தார். அவ்வாறு சிவபெருமான் காட்சி அளித்ததே ஆடி தபசு விழாவாக சிவன் கோயில்களில் கொண்டாடப்படுகிறது. இந்த நிகழ்ச்சியே ஆண்டுதோறும் சங்கரன் கோயிலில் சங்கர நாராயண சுவாமி கோவிலில் ஆடி தபசு திருவிழாவாக மிக சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. தெற்கு ரத வீதியில் உள்ள தபசு மண்டபத்துக்கு கோமதி அம்மன் ஒற்றை காலில் நின்றபடி தவக்கோலத்தில் எழுந்தருள சங்கரநாராயண சுவாமி தவக்காட்சிக்கு புறப்படும் நிகழ்ச்சி நடைபெறும். அப்போது வலது பாகத்தில் சிவனுக்குரிய அம்சங்களும் இடது பாகத்தில் விஷ்ணு பகவானுக்குரிய அம்சமுமாக சங்கரநாராயணராக எழுந்தருளி கோமதி அம்பாளுக்கு காட்சி கொடுக்கும் வைபவம் நடைபெறும். ஆடி தபசு திருவிழா சங்கரன் கோவிலில் மட்டுமே தனி சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.